வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு விதி எப்படி ஒரு மனிதனுக்கு செயல்படுது அப்படின்றத நம்ம இன்னைக்கு விரிவா பார்ப்போம். மனிதன் ஒரு விஷயத்து மேல ஆசைப்படுறான், அந்த விஷயம் அவன் கைக்கு கிடைக்கணும்னு விருப்பப்படுறான். அப்படி இருக்கும்போது இந்த ஈர்ப்பு விதி அவனுக்கு கையில கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அதுக்கான பல செயல்கள் செய்யறான். செய்யும் போது அந்த விஷயங்கள் அவன் கைக்கு வருது. இது பல விதமான வழிமுறைகள் இருக்குது. நம்ம நினைச்சதை நம்ம கைக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஆன செயல்முறைகள். அது எப்படி அப்படின்னா, உடல், மனம், உணர்வு, சக்தி நிலை, இந்த நான்கு வழியும் பயன்படுத்தி நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நம்ம கைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு முறைகள் இருக்குது. உடலால நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தெரிவிக்கலாம். அது எப்படின்னா சடங்கு முறைகள். அது தொடர்ந்து அந்த சடங்கு முறைகளை செய்யும் போது நம்ம நம்ம நினைச்ச விஷயங்களை நம்ம உள்ளுக்குள்ள தொடர்ந்து அதை நினைச்சுக்கிட்டே இருப்போம். அப்படி நினைக்கும் போது அந்த விஷயங்கள் நடக்குது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கோயில்களை சடங்கு வைக்கிறாங்க. சடங்கு சம்பிரதாயம் இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விளக்கு தினந்தோறும் பண்ணா உங்களுக்கு நமக்கு நினைச்ச விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் அங்க பிரதர்ஷனம் பண்றது, பலவிதமான வேண்டுதல்கள், இதெல்லாம் செயல்முறையில பண்ணும்போது என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா, நம்ம செயல் செய்வோம், ஆனா மனதுல அந்த விஷயங்கள் தொடர்ந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். அந்த நினைச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் அந்த எண்ணத்துக்கு வலிமை பெற்று நம்ம நினைச்சு நினைச்ச விஷயங்கள் நமக்கு உடனே கைக்கு வருது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மனம் சார்ந்த விஷயங்கள். மனம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் போது மனதுல ஒரே ஒரு எண்ணத்தை மட்டுமே நம்ம கவனம் செலுத்துவோம். போக்கஸ்டா ஒரே ஒரு எண்ணத்தை மட்டுமே தொடர்ச்சியா நம்ம செலுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி செலுத்தும் போது என்ன நடக்கும்னா அந்த விஷயங்கள் நம்ம உடனே கை கூடிரும். உணர்வா நம்ம உணர்வு ரீதியா ஒரு கிராட்டிடியூட், ஒரு நன்றி வெளிப்படுத்தும் போது நமக்கு என்ன நடக்குதுன்னா உடலுக்குள்ள ஒரு விதமான நல்ல விதமான ரசாயனங்கள் சுரக்குது. நல்ல விதமான ரசாயனங்கள் நமக்கு சுரக்கும் போது நம்ம இறைவனுக்கு நம்ம ரொம்ப நெருக்கமா போயிடும். அப்படி போகும்போதும் கூட நமக்கு உடனே இந்த விஷயங்கள் நடக்குது, நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்குது. சக்தி நம்ம உடலுக்குள்ள அதிகமா சக்தி அதிகரிக்கிறது மூலியமாவும் கூட நம்ம நம்ம நினைச்ச விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியும். தொடர்ந்து கிரியா பயிற்சிகள், யோகா பயிற்சி, கிரியா பயிற்சிகள் செய்யறது மூலியமா நமக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பேசுறது அப்படின்றது நம்ம சொல்றோம். அப்போ பிரபஞ்சம்னா எங்க இருக்கு?
பிரபஞ்சம் நமக்குள்ளேயும் இருக்குது, பிரபஞ்சத்துக்குள்ளேயும் நம்ம இருக்கிறோம். அதை முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சம்ன்றது வெளியே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது மட்டும் மக்கள் நினைக்கிறாங்க, அது தவறு. அண்டத்துல இருக்கிறதா பிண்டத்துல இருக்குது, பிண்டத்துல இருக்கிறதா அண்டத்துல இருக்குது. அதை முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ மனம் பலவிதமான எண்ணங்களை கிளப்பிக்கிட்டே இருக்கும். அந்த கிளப்புற எண்ணங்களை எது தேவை எது தேவையில்லைன்றது ஒரு ஒரு மனிதரும் அலசி ஆராய்ஞ்சு அதை புரிஞ்சுட்டு அதைப்படி அவங்க செயல்படுத்தணும். ஆனா தேவையில்லாத பல விஷயங்கள் மனதுக்குள்ள வந்தாலும் அதை சரி செஞ்சுட்டு எது தேவையோ அதை மட்டும் அவங்க கவனம் செலுத்தினாங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் உடனே நடந்துரும். நான் இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்றேன். அம்மா தான் ஆன்மா, குழந்தை மனம். இந்த மனம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மா கிட்ட போய் கேக்குது. என்ன கேக்குதுன்னா, அதுக்கு தேவையில்லாத விஷயங்களை கேக்குது. என்ன கேக்குது? அதுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு கோல்டா இருக்கு, சளி பிடிச்சிருக்கு. இப்ப இந்த மனமானது என்ன பண்ணுதுன்னா, ஆன்மா இருக்கக்கூடிய அம்மா கிட்ட போய் கேக்குது. அம்மா எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வேணும், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேக்குது. முதல்ல அம்மா சொல்றாங்க, இப்ப இருக்கிற சூ சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு வேண்டாம், இப்ப இந்த விஷயங்கள் நீ இந்த நேரத்துல எடுத்துக்கிட்டேன்னா உனக்கு உடல் ரீதியா பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா குழந்தை தொடர்ந்து பத்து முறை அடம் பிடிக்குது. அப்போ அம்மா என்ன பண்றாங்க, சொன்னா கேட்க மாட்டான், பட்டாதான் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனமானது திரும்ப திரும்ப அந்த விஷயங்கள் கேட்கறதுனால இந்த இறைவன் என்ன பண்றாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துறாரு. ஆசைப்பட்டது என்ன, ஒரு ஐஸ்கிரீம். அப்போ உடனே கொடுத்துறாரு. கொடுத்துட்ட உடனே இந்த மனமான அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அதை சாப்பிட்டுட்டு உடனே நைட் அவன் தூங்க முடியாம அவஸ்தைப்படுது. அப்போ அப்ப இறைவன் சொல்றாரு, அம்மா சொல்றாங்க, நான் தான் அப்பவே சொன்னேன்ல நீ இதை சாப்பிட்டீன்னா உடம்பு பிரச்சனை ஆகும் அப்படின்ட்டு. அப்படி அதுக்கப்புறம் தான் அந்த குழந்தைக்கு புரியுது, ஓ நம்ம உடம்பு சரியில்லாத நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பாதிப்பு வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த நேரத்துல உடம்பு சரியில்லாத நேரத்துல அதற்கு எண்ணம் வந்தா கூட, ஆமா இதை சாப்பிட்டதுனால நம்ம அன்னைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டதுனால அந்த விஷயத்த வேண்டாம் அப்படின்னு உறுதியா முடிவெடுக்குது. இதுதான் எண்ணம் வந்து பல விதங்கள்ல வந்துகிட்டே இருக்கும். இந்த எண்ணம் அங்க போய் செயல்படுத்தணும் அப்படின்னா அது சரியா தவறா அப்படின்றத முடிவெடுத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நமக்கு நன்மை நடக்கும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருள் சார்ந்த விஷயங்கள் மேல மனிதன் ஆசைப்படுறான். ஆசைப்பட்டு எனக்கு வீடு வேணும், எனக்கு காரு வேணும், எனக்கு பலவிதமான சௌகரியங்கள் வேணும், சுகபோகங்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான். இதுதான் குழந்தை, இதுதான் ஆன்மான்றது அம்மா, ஆன்மான்றது இறைவன்.
மனிதர்கள். இந்த மனி மனமான மனிதன் ஆன்மாவாகிய இறைவன் கிட்ட போய் எனக்கு கார் வேணும், வீடு வேணும், பத்து கோடி பணம் வேணும், எனக்கு பல சுகங்கள் அனுபவிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கணும் அப்படின்ட்டு போய் கேட்கறான். கேட்கும்போது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த இறைவன் வேண்டாம், இது சரி கிடையாது, இது பின்னாடி போனா நாளைக்கு உனக்கு துன்பம் ஏற்படும், மனம் பாதிப்புக்கு ஆளாவ, உடல் ரீதியா உனக்கு பாதிப்பு ஏற்படும், அதெல்லாம் வேண்டாம், உணர்வு கஷ்டமா இருக்கும், சக்தி இழந்துருவ, நீ ஒரு ஒரு சோகமான ஒரு நிலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீ அது வேண்டாம் அப்படின்னு இறைவன் சொல்றாரு. ஆனா மனமாகிய மனிதன் என்ன பண்றான், இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு நீங்க கொடுங்க, எனக்கு வேணும், நல்லா இருக்கும், எனக்கு கார் வேணும், வீடு வேணும், எனக்கு வந்து பணம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு போய் இறைவன் கிட்ட போய் கேட்கறாங்க. இறைவன் பத்து தடவைக்கும் அவங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பத்து தடவையும் அடம் பிடிக்கும் போது முதல் தடவை வேண்டாம்னு சொல்லிடுறாங்க, ரெண்டாவது தடவை வேண்டாம், மூணாவது திரும்ப திரும்ப இந்த மனமாகிய மனிதன் அந்த இறைவன் கிட்ட போயிட்டு தொடர்ந்து கேட்கறதுனால இறைவன் என்ன பண்றாரு, சரி நீ பட்டுதான் வந்து நீ திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு அவன் பத்து வாட்டி கேட்ட அந்த விஷயங்கள் இறைவன் அதை நிஜமாக்கிறாரு. நிஜமாக்கின உடனே அந்த மனிதன் என்ன பண்றான், அவனுக்கு சந்தோஷத்துல அவன் நம்ம கிடைச்சிருச்சு, நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அது ரொம்ப அனுபவிக்கிறான். ஒரு கட்டத்துல அவன் ஆசைப்பட்ட விஷயங்கள் அவன் அவனை விட்டு விலகும் போது அந்த விஷயத்துக்கு அந்த ஏதாச்சும் ஒரு தவறு நடக்கும்போது அது அது வந்து அது வந்து வீடா வீடு ஆரம்பிச்சு அப்படின்னா வீடு அது இடிஞ்சு விழும்போதோ இல்லை ஏதோ அவன் ஆசைப்பட்ட ஒரு கார் அது ஏதாச்சும் ரிப்பேர் ஆகும் போதோ அது என்னன்னா அவனால அதை ஜீர்ணிக்க முடிய மாட்டேங்குது. அவன் ரொம்ப சோகத்து உச்ச கட்டத்துக்கு போயிடுறான். அப்போ இறைவன் என்ன சொல்றாரு, நான் தான் சொன்னேன்ல, தேவையில்லாத பல ஆடம்பரமான விஷயங்கள் அளவுக்கு மீறி நீ வச்சுக்கிற போது இதனால உனக்கு பாதிப்பு வரும். எவ்வளவு தேவையோ அது மட்டும் இருந்துச்சுன்னா அது போதுமானதா இருக்கும். அளவுக்கு மீறி நீ வந்து ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி நீ பணத்தை சொத்து அது இது நீ சேர்த்து வச்சுட்டு அது ஒரு நாளைக்கு இல்லை அப்படின்னும் போது உனக்கு வலிக்கும் அப்படின்றத இறைவனுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. ஆனா மனிதனுக்கு மனமானது அவன் எல்லாத்தையும் அவனுக்குள்ள எடுத்துக்கணும், எல்லாத்தையும் நான் தனக்குள்ள சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு பொருள் அதிகமான அவன் நாட்டை இருக்கிறதுனால இந்த மாதிரி பல விஷயங்கள் அவனை சேர்த்துக்கிறான். அப்போ பொருள் சார்ந்த விஷயங்கள்ல மனிதன் அவனுக்கு தேவையானது எதுவோ அதை அவன் அவன் இறைவன் கிட்ட கேட்டு வாங்கிக்கிறது தப்பு இல்லை. இப்போ அதுக்கான முறை என்ன அப்படின்னா, முதல்ல மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணும்போது அவன் மனமானது ஒருநிலைப்படும். ஒருநிலைப்படும் போது அவன் ஆசைப்பட்டு ஒரு உணவு கேட்கிறான், இல்ல ஆசைப்பட்டு ஒரு உடை கேட்கிறான், இல்ல அவனுக்கு தேவையான விஷயங்கள் வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலை கேட்கறான் அப்படின்னா அந்த பிரபஞ்சம் உடனே கொடுக்கும். ஆனா அளவுக்கு மீறிய விஷயங்கள் கேட்டாலும் பிரபஞ்சம் கொடுக்கும், இறைவன் கொடுப்பாரு. ஆனா அதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு தான் பாதிப்பு.
அதை உணர்ந்து எவ்வளவு தேவையோ அவ்வளவு மட்டும் கேட்டா போதும். அதுக்கப்புறம் உடல் சார்ந்த விஷயங்கள், உடல் சார்ந்த விஷயங்கள்ல சில சடங்கு சம்பிரதாயம் பண்றது மூலியமாவும் பிரபஞ்சம் இறைவன் நமக்கு கொடுப்பாரு. உணர்வு சா சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா கிராட்டிடியூட், நன்றி வெளிப்படுத்தணும். நமக்கு கிடைச்ச இந்த உடல், நமக்கு கிடைச்ச இந்த வீடு, நமக்கு கிடைச்ச இந்த உணவு, நமக்கு கிடைச்ச தாய் தந்தை, நமக்கு கிடைச்ச நண்பர்கள், நமக்கு கிடைச்ச சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்துல இருக்க மக்கள், எல்லா உயிர்கள், இது எல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். அந்த ஒரு பரிசை நம்ம நன்றி சொல்லணும். இறைவா, எனக்கு கொடுத்த இந்த உடல், இந்த மனம், இந்த உணர்வு, இந்த சக்தி, தாய் தந்தை, எல்லா எல்லாத்துக்கும் நான் நன்றி, நான் நன்றி நன்றி சொல்லிக்கிறேன், எல்லாத்துக்கும் நன்றி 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 அப்படின்னு சொல்லிட்டு உளமாற உண்மையா அவன் அந்த நன்றியை வெளிப்படுத்தினான் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப இனிப்பான ஒரு ரசாயனங்கள் சுரக்க ஆரம்பிக்கும். அந்த நன்றின்றது ஒரு விஷயங்கள் உருவாகும் போது அவன் மனம் ஒரு விதமான ஒரு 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 தளர்வான நிலைக்கு போயிடும், ஒரு பரவசமான நிலைக்கு போகும். அப்படி அந்த பரவசமான ஒரு நிலையில இருக்கும்போது அவனுடைய புத்தி நல்லா வேலை செய்யும். வேலை செய்யும் போது அவன் ஆசைப்பட்ட விஷயங்கள் உடனே அது நடக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். இதுதான் வந்து அந்த கிராட்டிடியூட், நன்றி உணர்வு வெளிப்படுத்துறது மூலியமா நடக்கும். நம்ம இவ்வளவு விஷயங்கள் எல்லாமே செய்யறோம். நமக்கு தேவையான விஷயங்கள், நட்பு கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்ல பணம் கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்து நமக்கு வீடு, காரு, நம்ம பேர், புகழ், இது எல்லாமே கிடைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நிலையானது கிடையாது. நிலையானது ஒருவன் ஒருவன் மட்டுமே, இறைவன் மட்டுமே நிலையானவன். அந்த இறைவனை நம்ம தொடர்புல இருக்கணும் அப்படின்னா நம்ம தியான பயிற்சிகள் செய்யணும். தியான பயிற்சிகள் செய்யும் போது நம்ம உண்மைக்கு நெருக்கமாகும். எப்படி ஒரு மனிதனால தியான பயிற்சி செய்யும் போது இன்மை உண்மைக்கு நெருக்கமா போறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னா, எண்ணங்கள் குறையும் போது இறைவனை நம்மளால உணர முடியும். இறைவனை நம்ம உணர்றதுக்கு எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எண்ணங்கள் உதய ஒரு உதயம் ஆயிடுச்சு அப்படின்னாலே அங்க இறைவன் இருக்க மாட்டாரு. எண்ணங்கள் இல்லை அப்படின்னா அங்க இறைவன் இருப்பாரு. அது மூலியமா நம்ம இறைவனை உணரலாம். அதுக்கு அடுத்தது எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். இந்த பிரபஞ்ச இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் நேசிச்சோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு அன்பான ஒரு ரசாயனம் சுரக்க ஆரம்பிக்கும். அது ஒரு பேரானந்த நிலை கொண்டு போகும். கொண்டு போகும்போது நம்ம இறைவனை தொடர்பு கொள்றதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால்தான் வள்ளலார் சொன்னாரு, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொன்னாரு. அவரோட ஒரு மந்திரமே என்னன்னு பாத்தீங்கன்னா, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை உணரணும் அப்படின்னா தனிப்பெரும் கருணையோட செயல்படணும். செயல்பட்டா மட்டும்தான் அந்த உண்மையை நம்மளால உணர முடியும். இந்த விஷயங்களை மக்கள் புரிஞ்சுக்கணும். திருவள்ளுவர் அதனாலதான் தெளிவா சொல்லியிருக்காரு கடவுள் வாழ்த்துன்ற அதிகாரத்துல, ஆதி பகவான் முதற்றே உலகு. இந்த உலகத்திலே முதன்மையானவர் ஆதி பகவான். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த பிறவியாகிய பெருங்கடல் யாரால கடக்க முடியும்னா இறைவன் கூட தொடர்புல வந்தவங்களால ஈஸியா கடந்துட முடியும். மற்ற இருக்கக்கூடிய சிற்றின்பங்கள்ல உலக வாழ்க்கையில மூழ்கி இருக்கிறவங்களால கடக்க முடியாது.
நன்றி, வணக்கம்.